முன்னொரு காலத்துல இலுப்பூர் என்ற ஊர்ல ராமையான ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு கழுதைய வளர்த்து வந்தாரு. ஒரு நாள் அந்த கழுதையையும் தன்னோட பேரனையும் கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க சந்தைக்கு புறப்பட்டாரு. கொஞ்ச தூரம் போன பிறகு எதிரே சிலரை பாக்குறாரு.
என்ன ராமையா, சந்தை கிளம்பிட்டீங்களா? எவ்வளோ தூரம் தான் இப்படி நடந்து போயிட்டே இருப்பிய? யாராவது ஒருத்தர் கழுதை மேலே ஏறிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் கலப்பு தெரியாமல் இருக்கும்ல.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அப்ப என் பேரை நான் முதல்ல ஏத்தி வச்சிடுறேன், அவன் கழுது மேல வரட்டும்.
என்று சொல்லிவிட்டு தன் பேரனை கழுதையின் மேல் உட்கார வைத்து கூட்டிச் சென்றார். சிறிது தூரம் சென்ற பிறகு மீண்டும் சிலரை சந்திக்கிறார். அவர்கள் தங்களுக்குள் இப்படி பேசிக் கொள்கிறார்கள்.
இந்த பயலை பார்த்தீங்களா? இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ சோம்பேறியா இருக்கானே. ஒரு வயசான மனுஷனை நடக்க விட்டுவிட்டு இவன் கழுதை மேலே ஏறி ஜம்முன்னு போய்கிட்டு இருக்கேன். இவனையெல்லாம் என்னத்தை சொல்றது?
அவர்கள் இப்படி பேசிக்கொள்வதை கேட்டதும் நம்ம பேரனை இப்படி திட்டுறாங்களேன்னு நினைச்சுக்கிட்டு பேரனை கீழே இறக்கி விட்டுட்டு ராமையா கழுத மேல ஏறி போக ஆரம்பிச்சாரு. கொஞ்ச தூரம் போன பிறகு சில பெண்களை பாக்குறாரு. அவங்க இப்படி பேசிக்கிறாங்க.
அட இங்க பாத்தியலா, இந்த கிழவனுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்ல. ஒரு சின்ன பயலை எப்படி நடக்க விட்டுவிட்டு இந்த ஆளு ஜம்முன்னு போய்கிட்டு இருக்காரு பாத்தியா?
இதை கேட்டதும் ராமையாவுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அட என்னய்யா, எப்படி போனாலும் திட்டுறாங்க என்று தனக்குத்தானே நொந்து கொண்டு தன பேரனையும் கழுதையின் மீது ஏற்றிக்கொண்டு போக ஆரம்பித்தார். இன்னும் சிறிது தூரம் போன பிறகு மீண்டும் ஒருவரை சந்திக்கிறார்.
ஏய்யா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா ஐயா? ஒரு கழுதை மேலே இப்படி ரெண்டு பேரும் ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கீங்களே, ஒரு வாயில்லா ஜீவனை கஷ்டப்படுத்துறோம்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு தோணலையா? ஏய்யா இப்படி இருக்கிய?
இதை கேட்டவுடன் ராமையா என்ன செய்வதென்று புரியாமல் முழித்தார்.
ஏய்யா என்னை என்னதாயா பண்ண சொல்றிய? நடந்து போனாலும் திட்டுறிய, உட்கார்ந்து போனாலும் திட்டுறிய, வேற நான் எப்படி தாண்டா போறது? ஏண்டா என்னை படுத்துறிய?
இப்படி தனக்குத்தானே நொந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் கழுதையை தூக்கிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தார்.
சிறிது தூரம் சென்ற பிறகு,
அட இங்க வந்து பாருங்கடா இந்த முட்டாள்களை. கழுதை மேல ஏறி போறதை விட்டுட்டு இப்படி கழுதையை தூக்கிட்டு யாராவது போவார்களா?
இதை கேட்டதும் ராமையாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது.
எனக்கு இந்த கழுதையும் வேணாம், நான் சந்தைக்கும் போகல, நான் வீட்டுக்கே திரும்பி போறேன். உங்க கூட எல்லாம் குப்பை கொட்ட என்னால முடியாதுடா சாமி, நான் போறேன், ஆளை விடுங்கடா.
என்று கழுதையை விரட்டிவிட்டு வீட்டுக்கு திரும்பி சென்றார். அடுத்தவங்க சொல்லறாங்கன்னு உங்க முடிவை மாத்துனீங்கன்னா கடைசி வரைக்கும் மாத்திக்கிட்டே தான் இருக்கணும். அதனால நீங்க எடுக்கிற முடிவை தெளிவா யோசிச்சு எடுங்க. மத்தவங்களுக்காக உங்க முடிவை மாத்தாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு கதையில சந்திக்கலாம்.